சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
swiss tamil உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு நான் இலக்கியா திவாகரன். இந்திய கோடீஸ்வரர் அனந்த் அம்பானி மற்றும் அவரது மனைவி ராதிகா மர்சன் கடந்த வாரம் முதல் சுவிட்சர்லாந்தில் விடுமுறையை அனுபவித்து வருகின்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த தம்பதியர் வியர்வெல்ஸ்டாட்ட ஏரியில் படகில் பயணம் செய்தனர். அதைத் தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை சூரிச்சில் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். முதலில் கிரேஸ் 4 பகுதியில் உள்ள நவநாகரிகமான ஸ்லர்க் கஃபேயில் இனிமையான நேரத்தை செலவிட்டனர். பின்னர் மாலையில் ஆல்ஸ்டாட்டில் உள்ள புகழ்பெற்ற நியூயன் டேவரன் உணவகத்தில் இரவு உணவுடன் நாளை முடித்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலத்திருந்த போதிலும் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை அனந்த் அம்பானி ஸ்வான்சிக் மினூட்டன் என்ற செய்தி நிறுவனத்துக்கு குறுகிய பேட்டியளித்தார். சுவிட்சர்லாந்து எனக்கு மிகவும் பிடித்துள்ளது என்று இந்தியரான அவர் கூறினார். குறிப்பாக தனது மனைவியுடன் சூரிச்சில் நகர பயணம், உலாவுதல் மற்றும் ஆடம்பர கடைகளில் மணிக்கணக்காக ஷாப்பிங் செய்வதை அவர் ரசிப்பதாக தெரிவித்தார். அவர் புருனோ குக்கினல்லி மற்றும் ஹெர்ம்ஸ் போன்ற ஆடம்பர பிராண்ட் கடைகளை பார்வையிட்டார். ஒரு ஹோட்டல் ஊழியர் ஸ்வான்சிக் மினியூட்டன் நிறுவனத்திடம் இது பற்றி தெரிவிக்கையில், அம்பானி திங்கட்கிழமை மாலையில் புறப்பட திட்டமிட்டிருந்தார். கார்கள் தயாராக இருந்தன. 40 சூட்கேஸ்கள் மற்றும் ஏராளமான ஷாப்பிங் பைகள் ஏற்றப்பட்டிருந்தன. ஆனால் திடீரென இந்த தம்பதியர் தங்கள் தங்குதலை மேலும் ஒரு நாள் நீட்டிக்க முடிவு செய்தனர். ஆல்ஸ்டாட்டில் அமைதியாக உலாவியதை அம்பானி ரசித்ததாக தெரிகிறது. அவரது பிரத்யேக பயண குழுவில் மருத்துவர், நாய் பராமரிப்பாளர் உட்பட 60க்கும் மேற்பட்டோர் இருந்தனர். முன்னெச்சரிக்கையாக 2 ஏர் கண்டிஷனர்களையும் அவர் சூரிச்சுக்கு கொண்டு வந்திருந்தார். அனந்த் அம்பானி முகேஷ் மற்றும் நீதா அம்பானியின் இளைய மகன். இந்தியாவின் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்த அவர் ஆசியாவின் மிகப்பெரிய வணிக பேரரசுகளில் ஒன்றின் மையத்தில் உள்ளார். அம்பானி குடும்பம் எண்ணெய், எரிவாயு மற்றும் சில்லறை வணிகத்தில் கவனம் செலுத்தும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் என்ற பிரம்மாண்ட நிறுவனத்தை வைத்திருக்கிறது. முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு $100 பில்லியன் தாண்டி உலகின் முதல் 15 கோடீஸ்வரர்களில் ஒருவராக உள்ளார்.
பிசினஸ் இன்சைடர் படி அனந்த் நிறுவனத்தின் ஆற்றல் பிரிவை முதன்மையாக நிர்வகிக்கிறார். இது சூரிய ஆற்றல், பேட்டரிகள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் போன்ற பசுமை தொழில்நுட்பங்களில் கவனம் செலுத்துகிறது. அனந்தின் தனிப்பட்ட வாழ்க்கையும் பரபரப்பாக உள்ளது. 2022இல் மருந்து தொழில் முனைவோர் குடும்பத்தின் மகளான ராதிகா மர்ச்சன்ட்டுடன் நிச்சயதார்த்தம் செய்தார். குழந்தை பருவம் முதல் அறிமுகமான இவர்கள் ஒரே சமூக வட்டத்தில் உள்ளனர். 2024இல் உலகின் மிக விலையுயர்ந்த மற்றும் ஆடம்பரமான திருமணங்களில் ஒன்றாக அவர்களது திருமணம் நடைபெற்றது. பில்ட் செய்தித்தாளின்படி இந்த விழா பல மாதங்கள் நீடித்து ஜஸ்டின் பீபர் போன்ற பிரபல விருந்தினர்களுடன் நடைபெற்றது. குடும்ப வருமானம் அவருக்கு ஆடம்பர வாழ்க்கை முறையை அனுமதிக்கிறது. மும்பையில் உள்ள ஆண்டிலியா என்ற உலகின் மிக விலையுயர்ந்த தனியார் குடியிருப்பு கட்டிடங்களில் ஒன்றில் அவர் வசிக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பார்க்க எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.